வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிற இடம் கல்லடி பிள்ளையாருன்னு சொல்லி பிள்ளையாருன்னு இருக்குது. அந்த பிள்ளையார் தான் பார்க்க வந்திருக்கிறோம். என்னென்னு கேட்டால், எங்களோட சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்க்கவும், மிகவும் உபயோகப்படும். இப்போ பாங்க, அந்த வீடியோ போய் பார்க்கலாம். நாங்கள் எப்படி இருக்குது, முன் பாசலாம் நல்லா இருக்குது. இதுன்ற சிறப்பம்சம் என்னவென்று கேட்டால், ஏறத்தாழ இந்த இருக்குது பாருங்கள். இங்கே இருந்து இப்போ நாங்கள் வந்த பாதை தான். இதிலிருந்து ஆரம்பித்து இப்படியே வரணும். வந்து இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். இப்போ இது கட்டப்பட்டிருக்கு, புதுசாக கட்டப்பட்டிருக்கு. இது புதிதாக கட்டப்பட்ட மண்டபம் தான் இது. இதில் முதல் வந்து 90ஆம் ஆண்டு பிரச்சனைகள் எல்லாம் வந்து இராணுவம் வந்து இது செய்த போது இங்கே தான் வந்து சனம் வந்து குடியேறினது. இதை வந்து அவங்க அசைச்சிக்கலாம் போயிட்டுது இந்த இடத்த. வந்து இந்த பிள்ளையார் கோயில் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, சொல்லியிருக்குது பிள்ளையார். என்று கேட்டால், நான் ஆலமரத்துக்குள்ள தான் இருக்கணும், அதுக்கு மேல் அதிகமாக கட்ட வேணாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மண்டபத்தை மட்டும் கட்டி விட்டுருக்காங்க, கோயிலுன்னு சொல்லி கட்டே இல்லை. இதுதான் கோயில்ற இது நிறைய நேர்த்திகளும் செலுத்தப்பட்டிருக்கு. பாருங்கள் இப்படி இருக்குன்னு. மலைக்கு கீழே தான் இந்த பிள்ளையார் இருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி கிராமத்தில் இருக்குது. இந்த பெரிய மலை என்று பாருங்கள்.
தண்ணி வார டைமில் தண்ணி வார டைமில் தண்ணி விட்டுருவோம்.
அவர் நின்ற
இந்த இடத்துல எல்லாம் வந்து அவங்க பொங்கல் வச்சு பிள்ளையாருக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. பாருங்கள், பொங்கல் பானை வைக்கிற இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உச்சி வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 20-25 அடி உயரம் இருக்குது இந்த மலை. இந்த மலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இவர் வந்து சிறப்பம்சமே வந்து இவர் மரத்துக்கு மலைக்கு கீழே தான் இருக்கணும். மலைக்குள்ளே இருந்தால் இவர் இது எல்லாரையும் பார்த்து கொண்டு இருக்கணும். இந்த பிள்ளையார் இதையே வந்து இந்த பிள்ளையாருக்கு வந்து நிறைய பேர் நேர்த்தி கடனை செலுத்தி, நேர்த்தி கடன் இருக்கும். நேர்த்தி கடனை செலுத்தின பின்பு தான் அவருக்குரிய இப்போ பொங்கல் வைக்கிறதோ என்ன செய்யறாலும் அதை செய்வாங்க. ஆனால் இந்த பிள்ளையார் வந்து விசேஷமான பிள்ளையார் தான் இது. இது பழைய காலத்துலேருந்து இருக்குது. ஒரு கல்லினால் ஆக்கப்பட்ட பிள்ளையார், தானாக தோன்றிய பிள்ளையார்னு சொல்லலாம். இந்த பிள்ளையார் மூலம் தான் அவங்க வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. நியாயமான பேர் இருக்கிறாங்க இதுக்கு வழிபடுறதுக்குன்னு சொல்லி. இந்த வாரத்துக்கு செய்கிறாக்கள் நல்ல மாடு மேய்க்கிறாக்கள் சரி, வேறு யாரும் விவசாயிகள் சரி, ஆடு மேய்க்கிறார்கள் சரி, யாராவது வந்து இதில் உட்காந்துட்டு போகலாம். நல்ல நிழலான பகுதி உண்டு இது. விவசாயிகளுக்கு நல்ல உகந்த இடம் இது. இந்தியாவில் வயல்காணி, முன்பக்கம் வயல்காணி, இந்த பக்கம் பின்பக்கம் வயல்காணி. ஆனால் இந்த பிள்ளையார் கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில். கிட்டத்தட்ட நான் பார்க்குறேன், இங்கே ஒரு தரம் வேலைக்கு வந்த டைமில் இந்த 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 கோயிலும் பிரசித்தி பெற்று விளங்கியிருக்குது. அதாவது தமிழில் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலும் சரி, இப்போ இருக்கிற காலத்திலும் சரி, பிரசித்தி பெற்ற கோயில் இதாகத்தான் இருக்கும். இது இந்த பேர் வந்து கல்லடி பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு வந்து விசேஷமாக நடக்கிற பூசை வந்து திருவிழாவும் எடுப்பாங்க, பூசையும் செய்வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் பிள்ளையார் கோயில். இப்படி தான் பிள்ளையார் கோயிலாம் இருக்கணும். ஒரு கட்டிடம் இல்லை, ஒன்றும் இல்லை, மலைக்கு கீழே இருக்குது பிள்ளையார். வடிவாகவும் இருக்குது, இயற்கையாகவும் இருக்குது.